இன்றைய நவீன காலகட்டத்தில் ஆபாசம் அதிகரித்து இருக்கு. ஆனால் மனிதகுலம் காலங்காலமாக கடத்தி வந்த தாம்பத்தியை பற்றிய அறிவு வந்து குறைஞ்சிருக்கு. செக்ஸை பற்றி நிறைய பேச்சுக்கள் வந்து பேசப்படுது. சமூக ஊடகங்களாக இருக்கட்டும் அல்லது நபர்கள் நண்பர்களுக்குள்ளாவது செக்ஸை பற்றி அதிக பேச்சுக்கள் பேசப்படுகிறது. ஆனால் தன் உடலின் தேவையை கணவனோ அல்லது மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், தனது தேவையை உடல் தேவையை எவ்வாறு நிறைவேற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அறிவு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த செக்ஸுவல் தாட்ஸ்னால வரக்கூடிய பாதிப்புகள், உடல்நல கோளாறுகள், மனநல பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மனதின்_மொழி. என் பெயர் ரியாஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்துமே இரண்டு இரண்டாக தான் படைக்கப்பட்டிருக்கு. இரண்டுமே எதிரெதிர் திசையில் இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்று சார்ந்து இருக்கும். வானம், பூமி, நிலா, சூரியன், நீர், நெருப்பு, நரகம், சொர்க்கம், அந்த மாதிரி எல்லாமே இரண்டு இரண்டாக தான் படைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே ஜோடி ஜோடியாக தான் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அதே போல தான் இந்த ஆண் பெண் இரண்டு இரண்டாக படைக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு இரண்டுமே வெவ்வேறு குணங்கள் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று நேர் எதிராக இருக்கும். ஆனால் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் வாழ முடியும். அப்படிதான் இந்த இயற்கையினுடைய படைப்பே அப்படிதான். ஒன்று இல்லை அப்படின்னா இன்னொன்று இல்லை. உதாரணத்துக்கு இரவு இல்லை அப்படின்னா பகல் இல்லை, பகல் இல்லை அப்படின்னா இரவுன்னு ஒன்று கிடையாது. ஸோ பகல் இரவு மாறி மாறி வரும். ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கும். அதே போல தான் ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த உறவு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண உறவு, காதல், காம உணர்வு. ஸோ ஆணோ பெண்ணோ இயற்கையினுடைய படைப்பை வந்து பார்த்தீங்கன்னா தனித்து வாழ முடியாது. ஒரு ஆண் வந்து பெண்ணுடன் மட்டும்தான் வாழ முடியும், பெண் வந்து ஆணுடன் மட்டும்தான் வாழ முடியும். இயற்கையினுடைய படைப்பே வந்து அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கு. அந்த திருமணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண் பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பும் பெண் ஆணுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பையும் வேறு எந்த உறவுமே தர முடியாது. அப்போ அந்த ஆண் பெண் இருவருமே சேர்ந்து தான் வாழ முடியும். இதுதான் இயற்கையினுடைய படைப்பே. அதுதான் இந்த உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆபாசம் இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேச்சு பொருளாக இருக்குது. நிறைய நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் மனித இனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தன் உடலின் தேவைகளை தன்னுடைய துணையிடம் அல்லது கணவனோ மனைவி, மனைவி கணவனிடமோ எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கில் இருந்துச்சு, ஒரு நாலேஜ் இது.
இன்றைக்கி அது கிடையாது, அந்த ஸ்கில்லு கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இன்றைக்கி வந்து கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து ஃபினான்சியல் செக்யூர் தான் எதிர்பார்க்குறாங்க. ஃபினான்சியலாக வந்து ஒரு செக்யூர் கிடைக்குமா அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த நாலேஜ் வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்கு. நிறைய உடல்நல கோளாறுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாம்பத்தியத்தை பற்றிய முழுமையான ஒரு காதலை பற்றியோ காமத்தை பற்றியோ தாம்பத்தியத்தை பற்றியோ முழுமையான ஒரு நாலேஜ் வந்து குறைவாயிட்டே இருக்குது. இது பழங்காலத்தில் இருந்துச்சு. பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு பெயர் வைப்பதற்கு முன்னால் உள்ள ஒரு காலகட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த காலகட்டம், அதாவது குழந்தையின்மைக்கான அடுக்குமாடி மருத்துவமனைகள் உருவாவதற்கு முன்பான காலகட்டத்தில் இந்த தாம்பத்தியத்தை பற்றிய அறிவு வந்து மனிதர்களிடையே சர்வ சாதாரணமாக இருந்துச்சு. அவங்க உடலின் தேவைகளை வந்து எளிமையாக பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடும்பங்கிற அமைப்பு, அதாவது இந்த சிறு குடும்பம், ஏற்கனவே பெரிய குடும்பம் உடஞ்சிருச்சு. கூட்டு குடும்பம் அப்படிங்கிறத கடந்த தலைமுறையிலே நாம் வந்து இழந்துட்டோம். ஸோ இந்த தலைமுறையில் மிச்சம் மீதி இருக்கிறது அந்த சிறு குடும்பம் தான். அந்த சிறு குடும்பமும் கடைசி கால நம்முடைய தலைமுறையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிறு குடும்பமும் இருக்கக்கூடிய அந்த சிறு குடும்பத்தை பார்க்கக்கூடிய கடைசி தலைமுறை நம் தலைமுறையாக தான் இருப்போம். ஏன்னா இனி அடுத்த தலைமுறைக்கு வந்து குழந்தைகள் பிறக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பரவலாக காணப்பட்டுருக்கு. அது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்னன்னா இந்த அறிவு இல்லை, இந்த தாம்பத்தியத்தை பற்றிய அறிவு இல்லை, தாம்பத்தியத்துக்கான உணவுகளை பற்றிய அறிவு இல்லை. ஸோ அந்த ஒரு மனைவி வந்து கணவனை எப்படி ஈர்க்கணும், கணவன் வந்து மனைவி எப்படி ஈர்க்கணும், அந்த அந்த சமாச்சாரங்கள் நாலேஜ்லாம் இன்றைக்கி எதுவுமே கிடையாது. ஆனால் நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூடு ஃபிலிம் வந்து ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும், நிர்வாண படங்கள் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும். நண்பர்களுக்குள்ள சமூக ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி இதை பற்றிய பேச்சு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நாலேஜ் இல்லை. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய வந்து பேச்சு குறைவாக இருக்கும். செக்ஸை பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப ஒரு மறைமுக பொருளாக இருக்கும், ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள விஷயமா இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாக இருக்குது, டைவர்ஸ் பிரச்சனை அதிகமாக இருக்குது, ஒற்றுமையாக வாழ்வது ரொம்ப குறைவாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் 20 வயதிற்குள்ளே இருக்கிறவங்க திருமணம் செய்வதற்கு பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. அது பெண்கள் வந்து குறிப்பாக அச்சப்படுறாங்க. ஸோ இப்போ அடுத்த தலைமுறை வந்து திருமணம் வந்து நடக்குமா, சிறு குடும்பமாக இருப்போமா அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ அதை பற்றி அறிவு குறைவாக இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ அதை பற்றிய அறிவு அதிகமாக இருக்குது அப்படின்னா இல்லற வாழ்க்கை வந்து அதிகமாக இருக்கணும்ல. குடும்பம் வந்து நிறைய குடும்பங்கள் ஒரு குடும்பமாக வாழ்வதை மக்கள் வந்து விரும்பணும் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து அது நேர் எதிராக இருக்குது. நல்லா கவனிச்சு பாருங்க, சிறு குடும்பம் அப்படிங்கிறதே இல்லை இன்னைக்கு. குடும்பங்கிற அமைப்பே வந்து இன்னைக்கு சிதறிட்டு வருது. ஸோ கணவன் மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ரொம்ப ஒரு பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் மாதிரி தான் இருக்க விரும்புகிறாங்களே தவிர அது குழந்தை பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் கூட விருப்பம் இல்லை. மனிதகுல வரலாற்றிலே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெற்றுக்கொள்வதை, அதாவது தன் குழந்தையை சிரமமாக நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதை சிரமமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளை செல்வங்களாக கருதுனாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க, செல்வங்களாக கருதிய குழந்தைகளை இன்னைக்கு வந்து என்னைக்கு நீங்கள் சிரமமாக நினைக்க ஆரம்பிச்சோமோ இன்னைக்கு அந்த குழந்தை பேருங்கிறதே இன்னைக்கு ரொம்ப சிரமமாகி போயிடுச்சு. ஸோ மனிதன் எப்படி எண்ணத்திற்கு ஏற்ப தான் சூழ்நிலைகள் அமையும். முதல்ல என்ன மாறுச்சு, குழந்தைகளை நீங்கள் சிரமமாக பார்க்க ஆரம்பித்தோம். நம்ம அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வதே சிரமமாக பார்க்க ஆரம்பித்தோம். இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தையே இல்லை. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல். குழந்தைக்கோசரம் நீங்கள் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணீங்கன்னா தான் குழந்தை பிறக்கும். பணம் இருந்தால் தான் குழந்தை அப்படிங்கிற சூழ்நிலை வந்து இன்னைக்கு வந்து மாறி இருக்கு இன்னைக்கு. அப்போ குழந்தைகள் வந்து செல்வமாக கருதணும், குழந்தை பெறுவதை வந்து விரும்பணும். இந்த குழந்தைகளை சிரமமாக கருதுகிற இந்த சந்தை கலாச்சார மனப்பான்மையிலிருந்து மக்கள் வெளியில் வரணும். அப்போ தான் வந்து குடும்பம் அப்படிங்கிறது மீண்டும் கட்டமைக்கப்படும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த தாம்பத்தியம்னா என்ன, செக்ஸ்னா என்ன, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், இதை பற்றிய வந்து அறிவு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதாவது தன் உடல் தேவையை தன் கணவன் மனைவியுடன் எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அறிவு குறைந்து இருக்கிறது. முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனுசரணைன்னு ஒன்று இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அனுசரணைன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அந்த உடலின் தேவையை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய தன் ஒரு இணை, அது வாழ்வியல் இணை, தன் காலம் முழுவதும் வாழக்கூடிய ஒரு இணையாக அவங்க வந்து பார்த்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. அந்த அனுசரணை அப்படிங்கிறதே கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கப்பதோ அல்லது மனைவி வந்து கணவனை விட்டு கொடுப்பதோ அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து கிடையவே கிடையாது. இதில் போய் அந்த விட்டு கொடுக்கும் அறிவே இல்லாத சமயத்தில் போய் எங்கே வந்து தன் உடல் தேவையை வந்து பூர்த்தி ஒரு தன் இணையிடம் எப்படி வந்து அவங்க எதிர்பார்க்க போகிறாங்க. இப்போ இந்த பிரச்சனைனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இதை பற்றி நம்ம பேச வேண்டிய கால இது எதனால வந்துச்சு இந்த மனதின் மொழி அந்த டாபிக் உள்ள இந்த விஷயத்தை ஏன் பேச வேண்டியது வந்துச்சு அப்படின்னா, செக்ஸை பற்றி பேசாமல் மனசை பற்றி பேச முடியாது. மனிதன் தன் வாழ்நாளில் முக்கியமாக அதிக செலவிடக்கூடிய அதிகம் இந்த நினைவுனால வந்து அவன் பாதிக்கப்படுறான். அந்த அனுபவத்தை வந்து அவன் ஃபீல் பண்ணுறான். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனதின் மொழி, இந்த வீடியோ தொகுப்புகள் எல்லாம் முழுவதுமாக வெளிவந்து முடிகிற போது நிறையா ரூல்ஸ் ஒன்று நான் கிரியேட் பண்ணியிருப்பேன். ஸோ லைஃப்பில் இந்தந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் நிறைய நான் வந்து கிரியேட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோக்கள் அதிகம் வர வர இது எந்த மாதிரி விதிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு இதாக சொல்லுவேன். அதில் முக்கியமான ஒரு கைட்லைன்ஸ், இது விதிமுறைன்னு வச்சுக்கலாம் அல்லது விதின்னு வச்சுக்கலாம், ரூல்ஸ்ன்னு வச்சுக்கலாம். முக்கியமான கைட்லைன்ஸ் என்ன அப்படின்னா, அந்த எண்ணம், அதாவது சபல எண்ணம், அந்த நினைவில் அதிக நேரம் செலவிட்டால் உடல் சூடாகும். உடல் சூடானால் இரத்த ஓட்டம் தடைப்படும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த எண்ணம் வந்தால் இணை சேர்ந்துடணும். அந்த எண்ணம் வந்தால் இணை சேர வேண்டும். இணை சேரும் சூழ்நிலை இல்லை என்றால் எண்ணத்தை தவிர்க்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை தூண்டுவதற்கான எல்லா வழிமுறைகளும் இருக்குது. எல்லா சூழ்நிலைகளும் அப்படியே பிளான் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஆனால் திருமணம் பண்ணுறது மட்டும் இன்னைக்கு யாரும் தயாராக இல்லை. ஸோ அந்த எண்ணங்கள் வந்து அதிகமாக வந்து இருக்குது, ஆனால் திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இல்லை. அப்போ வந்து இது ஒரு அந்த எண்ணத்திலேயே மனிதன் வந்து அந்த காம எண்ணத்திலேயே இணை சேராமல் நாட்களையும் நேரங்களையும் செலவிடும்போது உடம்புல தேவையற்ற ஹார்மோன்கள் சுரந்து, அந்த நீர்மம் ஹார்மோன் தேவையற்ற நீர்மம் சுரந்து அந்த நீர்மத்தை உடல் வெளியகற்றுவதற்காக உடல் சூடேறும். அந்த உடல் சூடேறுச்சு அப்படின்னா நோய்கள் வரும். இடுப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து பலவீனமாகும். குறிப்பாக இரத்த குழாய்கள் பாதிக்கப்படும். அப்போ இதுலேருந்து என்ன தப்பிக்கணும் அப்படின்னா முறையான திருமணம் அவசியம். முறையான திருமணத்தின் மூலம் மட்டும்தான் இதுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். இது வேற எந்த சொல்யூஷனும் இதுக்கு நம்ம எதுவும் கொண்டு வர முடியாது. அப்போ எண்ணம் வந்தால் இணை சேர வேண்டும். இணை சேரும் சூழ்நிலை இல்லை என்றால் எண்ணத்தை தவிர்க்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம்தான். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, காமம் ஓங்கி நிற்கும் போது ஒரு நற்செயல் செய்ய முடியாது மனிதர்களால. ஒருவனுக்கு வந்து காம உணர்வு மேல் நோங்கி நிற்கிது, அவன் வந்து நல்ல செயல்கள் மூலமாக செயல்களில் வந்து அவனால் கவனம் செலுத்த முடியாது. அப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, திருமணம் மட்டும்தான் காமத்தை தணிக்கும், ஒழுக்கம் வந்து மேம்படும். இந்த திருமணத்தை தாண்டி அந்த இச்சையை தீர்த்துக்கலாம் நினைச்சாங்க அப்படின்னா அது இன்னும் மனநோயும் உடல் நோயும் உள்ள நோயும் அதிகரிக்கும். முறையான திருமணத்தின் மூலமாக மட்டும்தான் தனது இச்சையை வந்து தீர்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ஒரு அவசியமான விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு தயாராக இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முறையான திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு அவசியமான விஷயங்களாக இருக்குது. இந்த சந்தை கலாச்சாரம் வந்து திருமணத்தை வந்து ஏன் தடுக்குது, குடும்பத்தை அப்படிங்கிற கட்டமைப்பை ஏன் உடைக்க முயற்சி பண்ணுது அப்படின்னா, ஒரு மனிதன் திருமணத்தின் மூலியமாக தனது இச்சை உணர்வை வந்து நிறைவேற்றி கொண்டான் அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாகவும் கட்டுப்பாடோடவும் இருப்பான். ஒரு இயற்கையின் இது வந்து இயற்கையான ஒரு உணர்வு. இந்த இயற்கையான உணர்வை அவன் வந்து முறையாக வெளிப்படுத்தலை அப்படின்னா அவன் பலவீனமாக மனிதனாக இருப்பான். இந்த சந்தை கலாச்சாரத்துக்கு எப்பொழுதுமே வந்து பலவீனமான மனிதர்கள் தான் தேவை. ஒரு கட்டுப்பாடோட, நல்ல சிந்தனையோட, ஒழுக்கத்துடன் உள்ள மனிதர்கள் வந்து அவங்க மேனேஜ் பண்ண முடியாது. அவங்க இந்த சந்தை கலாச்சாரத்துக்கு ஒத்து வர மாட்டாங்க. இன்னைக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பாருங்க, அந்த செக்ஸுவல் உணர்வை தூண்டும் மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் இருக்கும். அந்த பொருளுக்கும் அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முறையாக குடும்பத்துடன் வாழ்கிறீங்க, கணவன் மனைவியுடன் முறையாக வாழ்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விளம்பரங்களால் நீங்கள் ஈர்க்கப்பட மாட்டீங்க. அப்போ இந்த நவீன சந்தை கலாச்சாரத்துக்கு வந்து குடும்பங்கிற கட்டமைப்பு தேவைப்படாது. அந்த குடும்பங்கிற கட்டமைப்பு இருந்துச்சு அப்படின்னா எதையுமே சந்தைப்படுத்த முடியாது. நீங்கள் வந்து எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்ல ஒரு நுகர்வோராக மாற மாட்டீங்க. அந்த அரைக்குறை விளம்பரங்கள்லாம் பாருங்கள், அப்படிதான் இருக்குது. ஸோ நல்ல ஒழுக்கம் வேணும் அப்படின்னா திருமணம் வந்து அவசியம். விலங்குகளிலிருந்து மனிதன் வேறுபடுறதே அந்த வெட்கத்தில் தான். வெட்கம் வந்து ஆரோக்கியத்தின் அடையாளம். நீங்கள் வெட்கமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு வெட்கம் இல்லை அப்படின்னாவே நம்ம வெட்கம் கெட்டவனே சொல்லுவாங்க. திட்டுறவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு தவறு செஞ்சுட்டா வெட்கம் கெட்டவனே சொல்லுவாங்க. ஸோ அப்போ வெட்கம் வந்து எதற்கு வந்து தொடர்புடையது அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம். நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அது ஆண் பெண் இரண்டு பேர்த்துக்குமே தான் பொருந்தும். பெண்ணுக்கு மட்டும்தான் வெட்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஆணுக்கும் வந்து வெட்கம் இருக்குது. அப்போ இந்த வெட்கத்தோடு இருக்கிறது வந்து இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ நிர்வாண படங்கள் எங்கே வேணால் கிடைக்கும். நீங்கள் சர்வ சாதாரணமாக இன்னைக்கு வந்து நிர்வாண படங்கள் கிடைக்கும், நிர்வாண வீடியோக்கள் கிடைக்கும். அந்த வெட்கம் போயிடுச்சு. அந்த வெட்கம் போயிடுச்சு அப்படின்னாவே மனிதன் ஆரோக்கியத்தின் வந்து குறைபாடு இருக்கு. அப்போ அந்த வெட்கத்தை வந்து கட்டி காப்பாற்றணும், கட்டுப்பாடோடு இருக்கணும். அந்த மன இச்சையில வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். நீங்க இந்த மன இச்சையில யார் கட்டுப்பாடோடு இருக்கிறாங்களோ அவங்க தான் தன்னுடைய இணையை வந்து முழுவதுமாக திருப்திப்படுத்த முடியும். இது ஒரு எனர்ஜி மாதிரி. அந்த மன இச்சையை வந்து நீங்க எனர்ஜி மாதிரி சேர்த்து வச்சிருக்கணும். அதை வந்து தன் பார்ட்னர்கிட்ட மட்டும்தான், கணவன் மனைவி, மனைவியை கணவன்கிட்ட மட்டும்தான் அந்த முழு எனர்ஜியை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி முழு எனர்ஜியை வாங்கிக்கணும். ஸோ இந்த பரிமாற்றத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வெட்கம் இல்லைல்ல, வெட்கம் இல்லை, அந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக செலவாயிட்டே வருது. அதாவது அந்த எண்ணத்துலேயே நீங்கள் அதிக நேரம் செலவிடுறீங்க, தவறான வீடியோ பார்க்குறீங்க, படம் பார்க்குறீங்க, அல்லது வந்து தவறான செயல்களை ஈடுபடுறீங்க, இச்சைப்படுறீங்க அப்படின்னாவே அந்த எனர்ஜி உங்களுக்கு வீணாயிட்டே இருக்குது. அந்த எனர்ஜி வீணாயிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படுது. நீங்கள் மறுபடியும் உங்களுடைய முறையான உறவு ஈடுபடும் போது உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. இரண்டு பேர்த்துக்குமே திருப்தி கிடைக்காது. உங்களுக்கும் திருப்தி கிடைக்காது, உங்களுடைய இணைக்கும் வந்து திருப்தி கிடைக்காது. அப்போ இந்த நவீன மக்கள் வந்து ஒரு வெட்கம் குறைந்த மக்களாக மாறிடக்கூடாது. ஸோ அப்போ வெட்கத்தோடு வாழ்வது வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கான ஒரு அறிகுறி. நீங்கள் ஒரு மனிதன் வந்து வெட்கமாக இருக்கிறான்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த கட்டுப்பாடு வந்து மிக மிக அவசியம். அந்த கட்டுப்பாடோடு இருக்கிறது எதுக்குன்னா, அப்போ தான் நீங்கள் வந்து அந்த தாம்பத்தியத்தில் உங்களுக்கு முழு உங்களுக்கு முழு சுகம் கிடைக்கும். உங்களுக்கு முழு சுகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கட்டுப்பாடோடு இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இணையை வந்து நீங்கள் திருப்திப்படுத்தினாலும் கட்டுப்பாடோடு இருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம இந்த சொல்கிறது, நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு கைட்லைன்ஸ், எண்ணம் வந்தால் உறவில் ஈடுபடணும், உறவில் ஈடுபடும் சூழ்நிலை இல்லை என்றால் எண்ணம் வருவதை தவிர்க்க வேண்டும். இந்த உறவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் திருமண உறவை மட்டும்தான் சொல்கிறேன். திருமண உறவை தாண்டி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே உங்களுடைய உள்ளம் பாதிக்கப்படும். உள்ளம் பாதிக்கப்பட்ட உடலும் பாதிக்கப்படும். அதாவது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த நவீன காலத்தில் வந்து முறையாக இரண்டாவது திருமணம் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேலி செய்யப்படும், கிண்டலுக்குள்ளாக்கப்படும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் தாண்டிய உறவுகளில் ஈடுபடுவது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த தவறான எண்ணங்களில் நேரம் செலவிடுறீங்க, தவறான உங்களுடைய கணவன் மனைவி தவிர்த்து மற்றவர்கள்ட்ட உங்கள் இச்சையை நீங்கள் வந்து பகிர நினைக்கிறீங்க. அது வார்த்தைகளாக இருக்கட்டும், பார்வையாக இருக்கட்டும், இது எல்லாமே பாதிப்பை தான் உண்டு பண்ணும். உங்களுக்கு தான் உடல் நலத்தை பாதிக்கப்படும். இந்த டிசிஎம் அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய வலிமை இருக்குல்ல, நம்மளுடைய வலிமை வந்து கிட்னியில் ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது வந்து சிறுநீரக சாரும்பாங்க, சிறுநீரக எசன்ஸ். அந்த சிறுநீரக எசன்ஸ் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முறையற்ற உறவை வந்து தவிர்த்திருக்கணும், முறையான உறவுல ஈடுபட்டிருக்கணும்.
அந்த கிட்னி எசன்ஸ், சிறுநீரக சாறு, அதை தமிழில் சொல்கிறதா இருந்தால் சாறு, அது பாய்மம்னு சொல்லுவாங்க. இந்த என்னுடைய முதல் பதிவை பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் 3 ஆரோக்கியத்துக்கு 3 முக்கிய விஷயம் சொல்லியிருப்பேன். ரத்தம், சக்தி, பாய்மம்னு சொல்லியிருப்பேன். அந்த பாய்மம் தான் இந்த சாறு. இந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய சாறு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முறையான உறவு அவசியம். நீங்கள் இந்த முறையற்ற சிந்தனைகளில் நேரத்தை அதிகமாக செலவிடுறது, கணவன் மனைவி உறவை தாண்டி நீங்கள் இதில் அதிக நேரம் செலவிடுவது, இது எல்லாருமே உங்களுக்கு வந்து நோய்களை வந்து உண்டு பண்ணும். அப்போ வந்து இந்த முறையான உறவு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதாவது இப்போ நவீன மனிதன் எப்படி இருக்கிறான்னா, பசியை உணர்றதில்ல, தாகத்தை உணர்றதில்ல, தூக்கம் வருதா இல்லையான்னு தெரியறதில்ல, ஓய்வு தேவையா இல்லையாங்கிறது தெரியறதில்ல. இதே மாதிரி ஒரு உணர்வு தானே அந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது. அப்போ இந்த பசி, தாகம், தூக்கத்தையும் உணரல அப்படின்னா இதை மட்டும் உணர போகிறாங்க. அந்த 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 எதை சாப்பிடணும் தெரியாது, எந்த உணவு சாப்பிடணுங்கிறது எப்படி தெரியாது இல்லை. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உணர்வை, தன்னுடைய அந்த பாலியல் இச்சை உணர்வை எப்படி தீர்த்துக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பசி, அதாவது வயிற்றுக்கு வந்து பசிக்குதுல்ல, அந்த உணவு வந்து நல்ல உணவு தேர்ந்தெடுக்கிறோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஒரு பசி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தின் மூலியமாக மட்டும்தான் அந்த பசியை வந்து நம்ம தீர்க்க முடியும். வேறு எதுல தீர்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவசர அவசரமாக சாப்பிட்டா வயிற்றுல வந்து ஒட்டாது இல்லை. சாப்பாடு வந்து அவசர அவசரமாக சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பாட்டுலேருந்து ஜீரணமாகாது, நல்ல சத்துக்கள் கிடைக்காது இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் திருமணம் தாண்டிய உறவுகளை நீங்கள் ஈடுபடும் போது அந்த முறையான உறவு இல்லாதனால நீங்கள் அந்த ஒரு பரபரப்புலையும் பதட்டத்திலையும் நீங்கள் வந்து சில தவறான செயல்கள் செய்யும்போது உடல் நலம் பாதிக்கப்படும். உடலில் நிறைய வாயுக்கள் உண்டாகி அந்த கெட்ட வாயுக்கள்னால நிறைய உறுப்புகள் வந்து பலவீனமாகும், உறுப்புகள் செயலிழப்பு கூட ஏற்படும். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. வீட்டில் வந்து தாத்தா பாட்டிகள்லாம் இருந்தாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் எப்படி படுக்கணும், ஒரு ஆண் எப்படி படுத்திருக்கணும், வாலிப வயதில் திருமணமாகாத ஆண் எப்படி படுத்திருக்கணும், பெண் எப்படி படுத்திருக்கணும் அப்படிங்கிற நாலேஜெல்லாம் கடத்திட்டு வந்தது. இன்றைக்கி அந்த அறிவு இன்றைக்கி இல்லை. ஒரு ஆணோ பெண்ணோ தனிமையில் இருக்கக்கூடாது, தனிமையில் இருந்தால் அந்த தவறான எண்ணங்கள் வரும். அப்போ அந்த தனிமையில் இருக்கிறத தவிர்க்கணும். திருமணத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சரியான வயதில், முறையான வயதில் திருமணத்துக்கு வந்து அரசு நமக்கு வழிகாட்டியுள்ள அந்த சரியான வயதில் வந்து திருமணம் வந்து அவசியம். இன்றைக்கி அது இல்லை. நீங்கள் செட்டில் ஆனால் தான் திருமணம். யார் இது செட்டில் ஆகிறது, எப்படி செட்டில் ஆகிறதுன்னு தான் தெரியல. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருமணம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? செட்டில் ஆகிறது அப்படின்னா, செட்டில் ஆகிறது அப்படிங்கிறது நமக்கு என்ன தேவை அதை சரியாக செய்கிறது, அதை தெரிஞ்சுக்கிறது தான் செட்டில் ஆகிறது. நமக்கு என்ன தேவை, அதை என்ன தேவையானதை நம்ம எப்படி செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் நீங்கள் செட்டில்டாக தான் மெச்சூரிட்டி.
பணம் காசெல்லாம் செட்டில் ஆகிறது கிடையாது, செட்டில்டு கிடையாது. நீங்கள் பணம் காசு வந்ததுக்கப்புறம் தான் நான் செட்டில் ஆவேன் அப்படின்னா இப்போ அதான் இன்றைக்கி பிரச்சனையே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடு கட்டினதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் கார் வாங்கினதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து அந்தந்த ஒரு வயதிற்கு, அந்தந்த குறிப்பிட்ட வயதிற்கும் சில அந்தந்த வயதில் செய்யக்கூடிய விஷயங்களும் அந்தந்த வயதில் தான் செய்ய முடியும். நீ காலம் கடந்த பிறகு காலத்தை திருப்பி நீங்கள் கொண்டு வர முடியாது. பணம் காசு எப்போ வேணால் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இந்த சரியான வயதில் திருமணம் என்பது அவசியம். அந்த திருமணம் வந்து சரியான வயதில் வந்து மிக மிக முக்கியம். நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்களா, நீங்கள் செட்டில் ஆகலையா, நீங்கள் கார் வாங்கிட்டீங்களா, கார் வாங்கலையா, நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சா, ப்ரொமோஷன் கிடைக்கலையா, இப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்கள் உடலில் நம்ம உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோனுக்கு தெரியாது. அது அது அந்தந்த எப்படி உமிழ்நீர் சுரக்குதோ அந்த மாதிரி சில ஹார்மோன்கள் அது பாட்டு தன்னால் சுரந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தேவையற்ற நீர் அதிகமாக உடலில் சுரக்கும் போது பாடி வந்து சூடாகும். ஸோ அப்போ முறையான திருமணம் அவசியம், அதுவும் சரியான வயதில் திருமணம் அவசியம். ஸோ நல்ல எண்ணங்கள் அதிகப்படுத்திக்கிங்க, திருமணத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. திருமணம் வந்து நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல குடும்பத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கட்டமைக்கும். இது மனதின் மொழி வீடியோ பதிவு. வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.